இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில். இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கைது குறித்து கசிந்த தகவல். கெஹெல்பத்தர பத்மேவின் அதிர வைக்கும் வாக்குமூலம். இரண்டு மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் கடவுச்சீட்டு அலுவலகம். இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. திருகோணமலையில் இளைஞனின் நிலை. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை ஏற்பட்டுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. கோட்டபாய இன்று சிஐடியில் முன்னிலை. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இருபது பேர் பலி.
தொடர்வன விரிவான செய்திகள். அதிகாரி ஒலுகல இந்தோனேஷியா வந்துள்ளதாக தகவல் கிடைத்ததும் தாங்கள் இருப்பிடத்தை மாற்றியதாகவும் அந்த முயற்சியும் வெற்றியளிக்கவில்லை என்று கெஹெல்பத்தர பத்மே தெரிவித்துள்ளார்.
காவல்துறை துணை ரொஹான் ஒலுகலவிடம் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகளை இந்தோனேஷியாவில் கைது செய்ய மேற்கொள்ளப்பட்ட ரகசிய நடவடிக்கை குறித்து தகவல்களை சில காவல்துறை அதிகாரிகள் கசியவிட்டதாக புலனாய்வாளர்கள் சந்தேகித்திருப்பதாக தகவல் வெளியான நிலையில் கெஹெல்பத்தர பத்மே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் துருக்கி சென்று பதுங்கியிருக்க சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்ததாக விசாரணைகளின் போது கெஹெல்பத்தர பத்மே குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாட்கள் சென்று இருந்தால் எங்களது வாலை கூட பிடித்திருக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உலகில் இருபது நாடுகளில் தாம் தங்கியிருப்பதாகவும் அவற்றில் இந்தோனேஷியாவே மிகவும் பாதுகாப்பான நாடாக கருதியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை விட இந்த நாடு இருபத்தி ஒன்பது மடங்கு பெரியது என பெரிய சனத்தொகையை கொண்ட நாடு எனவும் தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் தம்மை கைது செய்வார்கள் என கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை எனவும் தமக்கு ஏதேனும் பிரச்சினை ஏற்பட போகின்றது என்பதை உணர்ந்ததாகவும் பத்மே இதன்போது குறிப்பிட்டிருக்கின்றார். அதிகாரி ஒலுகல இந்தோனேஷியா வந்ததாக தகவல் கிடைத்ததும் தாங்கள் இருப்பிடத்தை மாற்றியதாகவும் அந்த முயற்சியும் வெற்றியளிக்கவில்லை என கெஹெல்பத்தர பத்மே குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்டுநாயக்காவில் தரையிறங்கிய கெஹெல்பத்தர பத்மே அண்மையில் தன்னால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட காவல்துறை அதிகாரியை நேருக்கு நேர் கண்டதும் அதிர்ச்சி அடைந்ததாக தகவல் தெரிவிக்கின்றன. காவல்துறை அதிகாரியை பார்க்க கெஹெல்பத்தர பத்மேவும் அவரது கூட்டாளியான கமாண்டோ சலிதவும் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த பாதாள உலக குழுவினரை தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குறித்த விடயத்தை வளிமண்டல திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மற்றும் வடக்கு மேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும் என சாத்தியம் காணப்படுகின்றது.
ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பலத்த காற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். சூரியனை தொடர்ந்து தென் திசை நோக்கி இயக்கத்தின் காரணமாக கடந்த இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து எதிர்வரும் ஏழாம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்க உள்ளது. அதற்கிணங்க இன்று நண்பகல் பன்னிரண்டு பத்து அளவில் முதலைப்பாலை, பலகொல்லாகம, ராஜாங்கனை, எப்பால, மெதிரிகிரிய, பள்ளித்திடல் மற்றும் வாகரை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளது.
யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்தினை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திறந்து வைக்கவுள்ளார்.
வடக்கு மாகாண மக்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ளும் வசதியை ஏற்படுத்தும் வகையில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு குடியகல்வு அலுவலகம் திறந்து வைக்கப்பட உள்ளதாக அரசு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியாக அனுர பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியடைவதை முன்னிட்டு பல்வேறு செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அவை வடக்கில் யாழ்ப்பாணத்தில் இருந்தே ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் யாழ்ப்பாண வருகை தரும் ஜனாதிபதி காலை எட்டு முப்பது மணியளவில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுக அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்க உள்ளார். யாழ் மாவட்ட செயலக வளாகத்தில் புதிதாக ஆரம்பிக்கப்படவுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் யாழ் பிரதேச அலுவலகத்தினை இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணியளவில் திறந்து வைக்கவுள்ளார். அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி மண்டைத்தீவில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச துடுப்பாட்ட மைதானத்திற்கான ஆரம்ப நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி யாழ் பொது நூலகத்திற்கு விஜயம் செய்து நூலகத்தை பார்வையிட உள்ளதுடன் சில நூல்களையும் அன்பளிப்பு செய்யவுள்ளார். இதேவேளை யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ள ஜனாதிபதி செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை நேரில் பார்வையிட வாய்ப்புள்ளதாக கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார்.
திருகோணமலை கிண்ணியா பிரதான வீதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த விபத்தானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கிண்ணியா மாலித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞனே படுகாயங்களுக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கிண்ணியா பிரதான வீதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேராக மோதியதால் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிண்ணியா தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் முன்னெடுக்கின்றனர்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய இருநூற்றி எண்பத்து ஒன்பது ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எண்பத்தி மூன்று ரூபாவாகும். முன்னூற்று இருபத்தி ஐந்து ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாகும். முன்னூற்று ஐந்து ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொண்ணூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாகும். எனினும் ஒக்டேன் தொண்ணூற்று ஐந்து ரக பெட்ரோல் மற்றும் மண்ணெண்ணெய் ஆகியன ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்ட விலையிலேயே தொடர்ந்து விற்பனை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒக்டேன் தொண்ணூற்று ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய்க்கும் மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை நூற்றி எண்பத்து ஐந்து ரூபாவுக்கும் தொடர்ந்து விற்பனை செய்யப்பட உள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
காலி முகத்திடலில் போராட்டம் நடத்தியவர்கள் மீது தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியது தொடர்பாக முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அளித்த வாக்குமூலம் தொடர்பில் கோட்டபாய ராஜபக்சவுக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தினால் இருபது பேர் உயிரிழந்துள்ளதுடன் முப்பத்து ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஆப்கானிஸ்தானில் இந்துகூஸ் பகுதியில் நேற்று நள்ளிரவு திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இரவு பதினொன்று நாற்பத்தேழு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ட்ரிகட் அளவுகோலில் ஆறு தசம் பூஜ்ஜியமாக பதிவானது என தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் தாக்கம் டெல்லியிலும் பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத், லாகூரிலும் உணரப்பட்டதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்த நிலநடுக்கம் கடல் மட்டத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு விவரங்கள் வெளியாகவில்லை. ஆப்கானிஸ்தானில் கடந்த பதினாறு மற்றும் பதிமூன்றாம் திகதிகளிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தது. ஆப்கானிஸ்தானில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுவது, மக்கள் இதனால் இடம்பெயர்வது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
கைது குறித்து கசிந்த தகவல். கெஹெல்பத்தர பத்மேவின் அதிர வைக்கும் வாக்குமூலம். இரண்டு மணிக்கு பின் இடியுடன் கூடிய மழை. மகிழ்ச்சி தகவல். யாழ்ப்பாணத்தில் இன்று முதல் கடவுச்சீட்டு அலுவலகம். இரு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. திருகோணமலையில் இளைஞனின் நிலை. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலை ஏற்பட்டுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. கோட்டபாய இன்று சிஐடியில் முன்னிலை. ஆப்கானிஸ்தானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், இருபது பேர் பலி.
இத்துடன் Tamilwin காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.